வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் சின்ன வெங்காயத்தை மட்டுமே வைத்து, அதாவது காய்கறி எதுவுமே சேர்க்காமல் வெறும் சின்ன வெங்காயத்தை மட்டுமே வைத்து மதிய உணவை ஒரு விருந்து போல் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு. அது ஒரு நாலஞ்சு தடவை அலசிட்டு இப்போ நான் ஒரு சட்டியில் சேர்த்துக்கிறேன். மண் சட்டியில் நான் பருப்பை வைக்க போகிறேன். நீங்கள் எதுலனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ப்ரெஷர் குக் பண்ண வேண்டாம். ரேஷன் துவரம் பருப்பாக இருந்தால். வேறு துவரம் பருப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு நசுக்க வேண்டாம், முழுசாகவே தோலோட நல்லா அலசிட்டு சேருங்க. ரெண்டு பழமான தக்காளி நறுக்கி சேர்த்துருங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதற்கு ஒரே ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு சேருங்க. வரமிளகாய் ஒரு நாலு வரமிளகாய் நான் அலசி எடுத்துகிட்டு அதை கிள்ளி அதில் சேர்த்துக்கிறேன். இந்த விதையெல்லாம் நம்ம கீழே தட்ட வேண்டாம், நம்ம விதையோடையே இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைன்றதுனால நான் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன் இதுக்கு காரத்துக்கு. இதை அப்படியே நாம் ஸ்டவ்வில் வச்சு பருப்பை வந்து வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். பருப்பு ஓரளவுக்கு, அதாவது ஒரு பாதி அளவுக்கு வெந்த பிறகு நம்ம வந்து ஆறு ஏழு மிளகு இதில் சேர்த்துக்கணும். நீங்கள் ஆரம்பத்திலே சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை கடைசியில் சேர்த்தாலும் சரி, ஒரு ஆறு ஏழு மிளகு சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. ஒரே ஒரு வரமிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி நீர் வடிச்சிட்டு சேர்த்து கொர கொரப்பான பொடியாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு பழமான தக்காளியை இப்போ அது முனையில் அந்த காய் பகுதியை நீக்கிட்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த தக்காளி பல்ப்பை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணீர் சேருங்க. உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அதே மாதிரி புளி தண்ணி நான் ஒரு கால் கப்பு அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தட்டி வச்சோம் இல்லையா, மிளகு, சீரகம், இந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து அந்த பொடியும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு பூண்டு சேர்க்காமலேயும் விடலாம். ஆனால் நம்ம பூண்டு சேர்த்தே ரசம் செய்து பழகிட்டோம் இல்லையா, அதனால நான் ஒரு ஆறு ஏழு பல் தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம பருப்பு அவிச்சிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பருப்பும் ஒரு அரை கப்பு பருப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அரை கப்பு போல் சின்ன வெங்காயம். இதை வந்து தட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நல்லா தட்டிடக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியுமா அந்த முழுசு மாதிரியே தெரியணும், அந்த அளவுக்கு தட்டி எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி மல்லி விதை தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையுமே கொஞ்சம் தட்டி எடுத்துருங்க. சும்மா ஒன்றும் பாதியுமாக தட்டி எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேருங்க. அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த தனியா மல்லி விதை இருக்குல்லையா, அதில் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வதக்கிடுங்க. ஒரு வதக்கு.
இப்போ நம்ம தட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப நல்லா வதக்கிடக்கூடாது. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அதனால் வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்குற வரைக்கும் நீங்கள் அதை கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி புளி கரைசலை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது சின்ன வெங்காயம் ரசத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரசம் வந்து கொதி வரணும். மிதமான தீயில் வச்சுருங்க, ரசம் கொதி வரட்டும். இப்போ நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழைவாக வேக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு எண்பது சதவீதம் பருப்பு வெந்தால் போதும். மத்து போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதுவும் நாம் சின்ன வெங்காயம் சாம்பார் தான் செய்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஒரு கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருங்க. இதில் நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கலை. இப்போ நாம் சேர்த்த இந்த பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் அதோடைய காரம் தாங்க இதுவே மிகச்சரியாக இருக்கும். இதை சேர்த்து வச்சு ஸ்டவ்வில் வச்சுருங்க. இப்போ ரசமும் பாருங்கள், நமக்கு நல்லா நுரை தட்டி இருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்குறோம், அதோடைய பச்சை வாசனை போகணும். அதனால் இது கொதிக்க விடணும். நமக்கு இங்கே சாம்பாருமே புளி கரைச்சி சேர்த்து விட்டுருக்குறோம், அதுவும் கொதிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ரசம் கொஞ்சம் நல்லா கொதி வந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு தண்ணி அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து அது நல்லா மேலாக்க மறுபடியும் அந்த நுரை தட்டி கொதி வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிடலாம். சின்ன வெங்காய ரசம் ரெடி. நல்ல மணமாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் குடிக்கவும் செய்யலாம் சூப் மாதிரி. இப்போ நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. புளி சேர்த்து நமக்கு சின்ன வெங்காய சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா அப்படியே கையிலேயே க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. நான் விதை இல்லாமல் சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம். இது நான் தட்டியெல்லாம் வைக்கலைங்க, முழுசாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பருப்பில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு அவிச்சிருக்கிறோம். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறணும். இந்த மாதிரி மாறினதும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கிளறி நம்மளுடைய சாம்பார் இருக்குது இல்லையா, அதில் நம்ம சேர்த்துடலாம். மணமணக்கும் சின்ன வெங்காயம் சாம்பார் ரெடி. இதை சேர்த்து ஒரு நிமிஷம் ஒரு கொதி வர விடுங்க. அப்படியே அந்த பருப்போடு சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிடலாம். நம்மளுக்கு சின்ன வெங்காயம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மதியானத்துக்கு நமக்கு தேவையான சாம்பார் ரசம் ரெடி. இதுக்கு சைட் டிஷ் ரெசிபி இப்போ செய்ய போகிறோம். அதுவும் சின்ன வெங்காயத்தை மட்டுமே வச்சு செய்ய போகிறோம். இப்போ அதே தாளித்த வாணலியை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. இதை கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம வறுக்கணும். ரொம்ப பொன்னிறமாக வறுத்துறாதீங்க, பாதி அளவுக்கு வறுபடணும். இதில் ஒரு வரமிளகாய் சேர்த்துருங்க காரத்துக்கு. எனக்கு இந்த ஒரு வரமிளகாவே போதும். விதை நீக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது பாதி அளவுக்கு நிறம் மாறினதும் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கிடக்கூடாது, பாதி அளவுக்கு தான் வதங்கணும். ஒரு இருபது செகண்ட் போல் டாஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்ன சில்லுகளாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நீங்கள் தேங்காய் சில்லு சேர்த்துடலாம். இல்லை தேங்காய் சில்லு இல்லை நீங்கள் தேங்காய் துருவி வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ தேங்காயும் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் போல் டாஸ் பண்ணிவிடுங்க. கடைசியாக ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறி எடுத்து ஆற வச்சிடலாங்க. இது ஆறுற நேரத்துக்குள்ளே நம்ம இன்னொரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம். இதில் பருப்பு கொஞ்சம் நம்ம சேர்க்கிற வெங்காயத்துக்கு ஈக்குவலாக இருக்கணும், அப்போ நல்லா சுவையாக இருக்கும். நான் ஒரு காஞ்ச மிளகாய் விதை நீக்கி சேர்த்துட்டேன். இந்த பருப்பு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடிசாக நறுக்கக்கூடாதுங்க. ஒரு வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கலாம், கொஞ்சம் பெருசாக இருந்தால் மூணாக நறுக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தை வதக்குங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும்லாம் இந்த வெங்காயத்தை வதக்கிடக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கணும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் விட்டுடுங்க. அப்படியே கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி. நீங்கள் வெறும் மிளகாய் தூளாக இருந்தாலும் ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கலாம். அதிகமாக காரம் சேர்த்துடக்கூடாது. வெறும் வெங்காயத்தில் காரமும் உப்பும் ரொம்ப குறைவாக சேர்க்கணும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிட்டேன். காரம் குறைவாக இருக்கும் எனக்கு குழம்பு பொடியெல்லாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விடுங்க. இதை அப்படியே நீங்கள் கிளறி விட்டு மிதமான தீயில் அப்படியே விட்டுருங்க. திறந்து வச்சே செய்யுங்க, இது மூடியெல்லாம் வைக்க வேண்டாம். இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி வற்றி நல்லா அந்த வெங்காய பொரியல் வந்து நல்லா அப்படியே சுருண்டு வரும். இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. அது நல்லா ஒரு பொரியல் பதத்துக்கு வந்துருங்க. முட்டை பொரியல் எல்லாம் தோற்றுடும் இந்த சின்ன வெங்காய பொரியலுக்கு. இதில் நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக கடலை மாவு தூவி விட்டு கிளறி இறக்குனீங்கன்னா சைவ முட்டை பொரியல் மாதிரியே சுவை வந்துடும். இப்போ நமக்கு இந்த பொரியல் ரெடி பண்ணுற நேரத்துக்குள்ளேயே இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தேங்காய் எல்லாம் ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைச்சிட்டேன். நமக்கு சின்ன வெங்காயம் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மதியானம் சாதத்துக்கு சாதம், சின்ன வெங்காய பொரியல், சின்ன வெங்காயத்தில் ரசம், அதே மாதிரி சாம்பார், துவையல் எல்லாமே ரெடி செய்துட்டோம். சின்ன வெங்காய புளிக்குழம்பு நான் ஏற்கனவே ரீசெண்டாக போட்டிருக்கேன், லிங்க் தரேன் பார்த்துக்கோங்க. மிச்சம் இருந்த புளியை கரைச்சி ஒரு புளி சாதமும் தாளிச்சாச்சு. நம்ம வேணும்னா சின்ன வெங்காயம் தயிர் பச்சடி சேர்த்துக்கலாம், கூட ஒரு தயிர் சாதமும் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.